வடசென்னை உலகத்திலிருந்து ஒரு சொல்லப்படாத கதை, அதுதான் அரசன் படத்துடைய ப்ரோமோ நமக்கு காட்டின ஒரு விஷயம். And untold tale from the world of Vadachennai அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் அவங்க ஆரம்பிக்கவும் செய்கிறாங்க. ப்ரோமோவுக்கு முன்னாடி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் டீசர் நம்மலாம் பார்த்துருப்போம். அதில் சிம்பு அவர்களுடைய கதாபாத்திரம் நடந்து போகுது. அது கீழே இருந்து அந்த லோவர் ஆங்கிள் ஷார்ட்ல மட்டும் காட்டுறாங்க. பட் அவரோட லுக்கை வந்து அதில் ரிவீல் பண்ணவே இல்லை. அண்ட் அந்த லுக் வந்து இந்த ப்ரோமோல ரிவீல் ஆயிருக்கு. அண்ட் இது எங்க ரிலீஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு பல தியேட்டர்ஸ்ல இது வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. இது யூஸ்வலாக மற்ற ப்ரோமோஸ் மாதிரி யூடியூப்ல ரிலீஸ் ஆகலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இது வரைக்கும் ஆகலை. நாளைக்கு இந்த படத்துடைய இந்த ப்ரோமோ வந்து யூடியூப்ல ரிலீஸ் ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பட் நம்ம பார்த்த வழியில நம்ம தியேட்டர்ல பார்த்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னவா இருந்தது அண்ட் அதுல இருந்த எக்ஸைட்டிங்கான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றதான் இங்க பேச போறோம். அண்ட் அதை தாண்டி ஒருவேளை உங்களுக்கு இந்த ப்ரோமோ வந்து நான் இல்லை நான் நாளைக்கு நான் ஒரேடியா பாத்துக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். என்னால கொஞ்சம் ஸ்பாயிலர்ஸ் நான் சொல்ல போறேன். அதை ஸ்கிப் பண்ணிட்டு நாளைக்கு வந்து பாருங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். Okay, so without further delay இந்த படம் அந்த ஒரு ஃப்ரேம்ல தான் ஆரம்பிக்குது. இதுக்கு முன்னாடி இந்த அனௌன்ஸ்மெண்ட் டீசர்ல எந்த மாதிரியான ஒரு ஃப்ரேம் ஆரம்பிச்சதோ அதே ஒரு ஃப்ரேம்ல தான் ஆரம்பிக்குது. பட் அது கொஞ்சம் ஒரு எக்ஸ்டெண்டடாகவே இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அவரோட லுக்கும் நமக்கு இதில் தெரியுது. ஸோ இந்த லுக்கில் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அவர் வந்து கொஞ்சம் ஃபங்க் விட்டுருக்கிறாரு. அந்த வடசென்னையில் வந்து தனுஷோடைய கதாபாத்திரங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 டைப்ல வந்து அந்த கதாபாத்திரத்துடைய ரோல் வந்து நமக்கு தெரியும். அதில் முக்கியமாக இருக்கிறது என்னன்னா, முதல் ரோலில் வந்து இந்த ஒரு சின்ன பையனா ரொம்ப ஒரு யங்ஸ்டரா தாடி மீச எதுவுமே இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு நீளமாக ஒரு ஃபங்க் விட்டுருப்பாரு. அதே ஒரு ஹேர் ஸ்டைலில் சிம்புவும் தோற்றமளிக்கிறாரு. அது ஃபுல்லாக ஒரு பிளட் இருக்குது, அவர் ஃபேஸ் ஃபுல்லாக ஒரு பிளட் இருக்குது. அதுக்கு பின்னாடி ஒரு இசை, இந்த இதில் இசை வந்து ஒரு முக்கியமான விஷயம், அது கடைசியில் நம்ம பேசலாம். ஒரு ஒரு வயலின் மியூசிக் மட்டும் வருது. ரொம்ப ஒரு சோகமான சம்திங், ஏதோ ஒரு கில்ட்டான ஒரு மியூசிக். அந்த அந்த மியூசிக் வந்து அந்த ஒரு ஃபீலை நமக்கு கொடுக்குது. ஸோ அதுதான் அவருடைய முதல் கொலை அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்ற மாதிரி நமக்கு இந்த ஒரு ப்ரோமோ மூலமா தெரியுது. ஓகே, இங்கே வந்து ஏதோ ஒரு ஆள் சந்தர்ப்ப சூழ்நிலையில முதல்ல ஒரு கொலை பண்ணிட்டார் அப்படின்ற ஒரு விஷயம். அந்த கொலை பண்ணும்போது அவருக்கு அந்த ஒரு உணர்ச்சியில ஒரு கில்ட் அவர்கிட்ட இருக்குது, அந்த ஃபேஸ்ல தெரியுது. அந்த பின்னாடி அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுக்கும்போது அந்த எமோஷன்ஸ் வந்து இன்னுமே நல்லா எலிவேட் ஆகுது. அண்ட் அப்படியே இந்த சைடு சைமல்டேனியஸா ஒரு கதா ஒரு ஒரு டைரக்டர் கிட்ட சிம்பு அவர்களோட கதாபாத்திரம் பேசுது. நல்லா தாடியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நல்லா நீட்டாக க்ளீனாக தாடியெல்லாம் ஷேவ் பண்ணிட்டு நீட்டாக ஷேப் பண்ணிட்டு ஹேர் ஸ்டைலாம் நல்லா நீட்டு ஒரு கோர்ட் வாசல்ல அந்த ஒரு கேமராவை பார்த்து பேசிட்டு இருக்காரு. என்ன பேசுறாரு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, இப்போ நான் சொல்ற கதை எல்லாமே கற்பனை அப்படின்ற மாதிரியான ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துருங்க அப்படின்னு மாதிரி சொல்றாரு. ஏன் அப்படின்னா நான் சொல்றது எல்லாமே உண்மை கதை, ஆனால் அது நீங்கள் வந்து வெளியே வந்துருச்சு அப்படின்னா அது நிறைய பேர்ல அதில் வந்து மாட்டுவாங்க. எங்களை மாதிரி இன்னசென்ட் அப்படின்றத அது கொஞ்சம் கோட் பண்ணி பேசுறாரு, கொஞ்சம் நக்கலான ஒரு இதில் சொல்றாரு. எங்களை மாதிரி இன்னசென்ட் மக்களை தாண்டி இதில் இருக்கிற போலீஸ் அதிகாரிகளாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், லாயர்ஸ், ஏன் இன்க்ளூடிங் ஜட்ஜு கூட உள்ளே போகிற அளவுக்கு வரும் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஒரு மிகப்பெரிய சிண்டிகேட் இதில் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு ஹிண்ட் அதில் கொடுக்குறாரு. அந்த ப்ரோமோ வந்து ஒரு இயக்குனர் எடுக்கிறாரு. அது ஒரு பிரபலமான ஒரு இயக்குனர். அந்த ஸ்பாய்லர் நான் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன்.
இந்த ஸ்பாய்லர் நான் தான் சொல்லி உங்களுக்கு தெரியணுன்ற அவசியமும் கிடையாது. சோஷியல் மீடியா ஃபுல்லாக இது கொஞ்ச நாள்ல இதெல்லாம் பரவ போகுது. பட் யா, அந்த ஒரு பிரபலமான ஒரு இயக்குனர் வந்து அதில் ஒரு சின்ன ஒரு கேமியோ பண்ணியிருக்காரு. இந்த ஒரு இயக்குனர் வந்து சரி இது என்னடா இது இவ்வளோ பெரிய ஒரு ரவுடியை வச்சு ஒரு படம் எடுக்கிறாமா இல்லை ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கிறாங்களா அந்த மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட அந்த ஜிகர்தண்டா படத்தில் நம்மலாம் பார்த்துருப்போம். சித்தார்த் ஒரு இயக்குனர் வந்து ஒரு ரவுடியை பற்றி கதை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி வரதுனால ஒரு ரிசர்ச் பர்பஸுக்காக அங்கே உள்ள ஒரு உண்மையான ரவுடியை வந்து அவர் நோட்டமிடுறாரு. கிட்டத்தட்ட ஒருவேளை அந்த வைபா இது இருக்குமோ அப்படின்ற மாதிரி தருது. இல்லை இது படத்திலேயே இந்த ஒரு சீன் இருக்குதா, இல்லைன்னா வெறும் ப்ரோமோவுக்காக மட்டும் இந்த ஒரு சீனை எடுத்திருக்காங்களா அப்படின்றது வந்து நம்ம மூவி வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். மேபி கொஞ்சம் ட்ரெய்லர் வரும்போது கூட நமக்கு தெரியறதுக்கான சான்சஸ் இருக்கு. பட் இப்போதைக்கு நமக்கு அது தெரியல. ஒரு சின்ன அசம்ஷன் என்ன அப்படின்னா அது ப்ரோமோக்காக மட்டுமே எடுக்கப்பட்ட ஒரு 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 ஷார்ட்டா இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எதனாலனா the world of Vada Chennai அப்படின்றது டோட்டலி டிஃப்ரெண்டான ஒரு வேர்ல்டு. அந்த வேர்ல்டுக்கும் இந்த ப்ரோமோ இருக்கிற கொடுக்குற ஒரு வைபுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். குறிப்பா அந்த ப்ரோமோ நான் முதல்ல சொன்ன அந்த ஒரு சீன்ஸ் இல்ல, இந்த டைரக்டர் அண்ட் இந்த ஒரு ஒரு ரவுடிக்கும் இருக்கிற இந்த ஒரு கான்வர்சேஷன்ன்றது இருக்குல்ல, இது வந்து இந்த வேர்ல்ட் ஆஃப் வட சென்னைக்கு முற்றிலும் அந்நியப்பட்ட ஒன்றா இருக்குது. ஸோ அப்படின்னும் பொழுது இது வந்து ப்ரோமோக்கு மட்டுமே கட் செய்யப்பட்ட ஒரு கிளிப்பா இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் வருது. இதுல சில எக்ஸைட்டிங்கான விஷயங்கள் அப்படின்றத பார்த்துட்டோம் அப்படின்னா இதுல கொடுக்குற அந்த இயக்குனருடைய கேமியோ வந்து டெஃபினட்டா ஒரு மிகப்பெரிய எக்ஸைட்டிங்கான ஒரு விஷயமா இருந்தது. ஒரு பாயிண்ட்ல வந்து சிம்பு அவர்கள் வந்து இயக்குனரை பார்த்து கேட்கிறாரு, சார் என்னோட கதையை தான் படம் எடுக்க போறீங்க, யாரை காஸ்ட் பண்ண போறீங்க, என்னோட கதாபாத்திரத்தை என்னோட ரோலை ப்ளே பண்ண போறது யாரு அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த இயக்குனர் வந்து சிம்புவை பார்த்து, நீங்க தான் மனசுல ஏதாச்சும் ஒன்று வச்சிருப்பீங்களா சார், அது யாருன்றது நீங்களே சொல்லிடுங்க அப்படின்னு. ஆனா தனுஷை வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஸோ இது வந்து அஃப்கோர்ஸ் உங்களுக்கு வந்து இப்போ உள்ள கிட்ஸ் யாருக்கும் அந்த பழைய அந்த சினிமா அந்த ரைவல்ரி தெரியலை அப்படின்னா தனுஷ் வர்சஸ் சிம்பு அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ரைவல்ரியா இருந்தது. ரஜினி கமல் விஜய் அஜித் லெவல்ல அந்த தனுஷ் வர்சஸ் சிம்பு அப்படின்ற ஒரு ரைவல்ரி பயங்கரமா பேசப்பட்ட ஒரு ரைவல்ரி. அந்த ரைவல்ரி வந்து இப்போ ஒரு சின்ன ரெஃபரன்ஸ்க்காகவோ இல்லை ஒரே வேர்ல்டுல ரெண்டு பேரும் வந்துட்டாங்க அப்படின்றத சொல்லும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு விஷயமா இருக்குது. குறிப்பா அந்த ரைவல்ரி எல்லாம் பார்த்து விட்னஸ் பண்ணிட்டு இப்போ இந்த இடத்த வந்து கேட்கும்போது வாவ் செமையா இருக்குது இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன ஒரு கூஸ் மொமெண்டா இருந்தது. And coming back to the music, முன்னாடி சொல்லியிருந்தேன்ல, இந்த படம் அனௌன்ஸ் பண்ணதுல இருந்தே ஒரு சின்ன ரூமர் போயிட்டு இருக்கு. இதுல வந்து சந்தோஷ் நாராயணன் கிடையாது. ஏன்னா வடசென்னையில வந்து சந்தோஷ் நாராயணனோட மியூசிக் வந்து ஒரு மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருந்தது. பட் இந்த படத்துல இந்த அரசன் மூவில வந்து சந்தோஷ் நாராயணன் மியூசிக் கிடையாது, அனிருத் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அனிருத் சிம்பு காம்போல ஒரு படம் வரணும் அப்படின்றது வந்து ரொம்பவே பலர் ஆசைப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது. அண்ட் அந்த ஒரு காம்போல வருது அப்படின்னும் போது சரி ஒரு எக்ஸைட்மெண்ட் எலமெண்ட் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வெற்றிமாறனுக்கும் அனிருத்துக்கும் எப்படி செட் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. பல ஜேர்னலிஸ்ட்லாம் நம்ம கேட்கும் பொழுது அவங்களுடைய பதில் என்னவா இருந்தது அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா, வெற்றிமாறன் வந்து ரொம்ப பர்டிகுலரா இருக்கிற ஒரு ஆள், இந்த எனக்கு இந்த மியூசிக்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்றத கேட்கிற ஆள். ஆனால் அனிருத் வந்து அப்படி கிடையாது. அவரோட ஒர்க் டோட்டலா வேற மாதிரி இருக்கும். அவரோட ஒர்க்கை அவர் பண்ண விட்டுறணும். இந்த இயக்குநர்கள் வந்து அனிருத்தை வந்து எந்த ஒரு இடத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு வைப்ல உள்ள ஆள் தான் அனிருத். பட் இந்த ரெண்டு பேருக்கும் எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்தாங்க. பட் இந்த ப்ரோமோல வர்ற மியூசிக் வந்து டெஃபினட்டாக கொஞ்சம் நல்லாவே இருக்குது அப்படின்றத சொல்லிடலாம். அந்த எமோஷன்ஸ் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன்ல, அந்த மியூசிக் வந்து அந்த எமோஷனை எலிவேட் பண்ணுச்சு. ஒரு மியூசிக் வந்து at the end of the day அந்த சீனை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அந்த சீனை வந்து மெருகேற்றி கொடுக்கறது தான் மியூசிக்குடைய வேலை. அந்த ஒரு எமோஷன்ஸை அந்த அனிருத்தோட இசை வந்து அந்த இடத்துல பண்ணிச்சு அப்படின்றத நம்ம கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம். இதுக்கப்புறம் இந்த ப்ரோமோவெல்லாம் நாளைக்கு விரைவில் ரிலீஸ் ஆக போது, அந்த ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இதோட ரியாக்ஷன் என்னவா இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ரியாக்ஷனாக இருக்குது. நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரேட்டிங் என்னவா இருக்குது அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த இதை ஒருவேளை நீங்கள் பார்க்கல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நாளைக்கு பார்த்துட்டு வந்து இதில் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அந்த உங்களுக்கு பிடிச்சது, உங்களுக்கு பிடிக்காதது, உங்களை ஹைப் கொடுத்தது, உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுத்தது, உங்களை ஏமாற்றிய அம்சம் அந்த ப்ரோமோல எதுவும் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.